அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று காணொளி போட முடியல. காரணம் என்னன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. என்னடா இது ஸ்ரீலங்கால தானே வெளில விட்டு பார்த்தா இங்கே எங்கட வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்தனால ஸோ அதோடயே போயிருச்சு. இப்போ கொரிடார், வியார்டு பெட்ரூமுக்கு எல்லாம் வந்து தண்ணி பாஞ்சிருக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்போ அதோடய நேற்று டைம் போயிருச்சு. இன்னைக்கு என்ன காணொலின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க இன்னைக்கு என்ன காணொலி பார்க்கலாம். ஸோ தண்ணி பாஞ்சதுனால நிறைய தண்ணி எல்லாம் லைக் வால் எல்லாம் தண்ணியாக இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து அவங்க ட்ரை பண்ண வைக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்கள் வீட்டை தான் நின்னே ஆகணும் இன்னைக்கு. அப்போ வீட்டை நிற்கணுன்னதுக்காக என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது சரி வெளியே குளிராக இருக்குது, அப்போ கிறிஸ்மஸ் சீசன் போய்கிட்டு இருக்கு தானே, சரி ஒரு மில்க் டாஃபி செய்து பார்ப்போமே, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், ஸோ மில்க் டாஃபி தான் செய்து பார்ப்போம்னு செய்ய போகிறோம். வாங்க இன்க்ரீடியன்ஸை பார்ப்போம். ஏன்னா எவ்வளோ தேவைன்னா 397 கிராம் டின் பால் தேவை, அது 2, 500 gram white sugar. And white சுகரும் இதுவும் என்கிட்ட இல்லை, பக்கத்து வீட்டில் கடன் வாங்கிட்டு வந்து அப்படி இல்லை, ஒயிட் சுகர் நான் யூஸ் பண்ணுறதுனால அப்படியே இருக்குது 500 கிராம். அண்ட் கஷு வந்து போடுவாங்க, பட் நான் கஷு போடாமல் பாதாம் போடுவோம்னு யோசிச்சிருக்கேன். அண்ட் என்ன தேவைன்னா வனிலா எசன்ஸ் தேவை, ஆனால் வனிலா எசன்ஸும் இல்லை, அதை ட்ரை பண்ணுவோம். ஸோ வாங்க செய்முறையை பார்ப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் பற்ற வைக்க போகிறோம். ஓ பத்திருச்சு, ஓகே ஃபைன். கொஞ்சம் அதாவது எப்படி தேவைன்னா இந்த ஒட்டாத பேனை பார்த்து எடுங்க, அதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஐயோ போயிட்டாரு, பயன்படுத்திட்டு போயிட்டாரு. ஓகே இதை காட்டாம பேன் கொஞ்சம் ஹீட்டை குறைக்கலாம். என்ன ஆள் போயிட்டு தானே மறுபடியும் நிற்காது தானே வந்து. 2 கேன்ஸ் வேணும்னு போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் தானே நானும், ஸோ ஏதாச்சும் தப்பாக பண்ணியிருந்தா, தப்பு பண்ணுறேன்னா சாரி. தங்கச்சி யோசிக்கா, அக்கா செய்தாரா சாப்பிடக்கூடியதா இருக்குமாண்டு. பரவாயில்ல, நானும் தானே சேர்ந்து சாப்பிட போறேன். ஹாஸ்பிட்டல் போனால் 2 பேரும் சேர்ந்து தான் போவோம், தனியை விட மாட்டேன்.
அண்ட் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தா, அக்கா ஸ்விஸ்ல வந்து உங்களோட டே my life போடுங்கன்னு நேற்று வாட்ஸ்அப்பில் எழுதியிருந்தா. கண்டிப்பாக சிஸ்டர் அதுவும் வரும். ஆனால் வீட்டில் தண்ணி பாஞ்சதுனால கொஞ்சம் அப்படி இப்படியா இருக்கு. இப்போ எங்களுக்கே கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு யோசிக்க தோணுது. அங்கே அதுவும் ஸ்ரீலங்கால எப்படி இருப்பாங்கன்னு. ஓகே, இப்போ இதுக்கு 1 can of water அப்படி அதை காட்டிட்டுறமா வாரேன். 1 கப் ஆஃப் வாட்டர்னு தான் போட்டு இருந்துச்சு இன்க்ரீடியன்ஸில் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். நம்ம இஷ்டம், என்ன வருதோ என்ன வரலையோ நம்ம இஷ்டம்தான். ஓகே, போட்டாச்சு. இனிப்பாக தான் இருக்கு. இதை என்ன கிண்டிக்கிட்டு இருக்கணும், அதான் ஒரு பெரிய விஷயம். ஐயோ, வருமா வராதா? நாங்க இந்த வீடியோவை கட் பண்ணாமலே காமிக்கிறோம், சரியா? ஏன்னா உண்மையா இது வருதா வரலையான்னு நீங்களும் பார்க்கத்தானே வேணும். ஓகே, இனி ரொம்ப பேச வேணாம், ஏன்னா அடுப்புல வச்சாச்சு. அப்படிதான் தோணுது. ஆனா போற போக்க பார்த்தா வராத மாதிரியும் இருக்கு. இவ்வளவு நேரம் கிண்டிக்கிட்டு இருக்கணுமோ தெரியாது. இதை சாப்பிட்டு நாங்க நாளைக்கு உயிரோட இருந்தோம்னா அடுத்த காணொளி வரும். வனிலா எசன்ஸ் வந்து வச்சிருந்தேன், இருங்க, எங்கேயோ இருந்துச்சு. ஓகே, வனிலா எசன்ஸ் இல்லை, தேடி பார்த்துட்டேன். அதுக்கு பதிலா வனிலா சுகரை போடும். தங்கச்சி பார்க்குற அக்கா ஏதோ பண்றா. வனில் வாசம் வருது தானே? ஓகே, தயவு செய்து பார்த்து செய்திடாதீங்க. இல்லை, ஐ மீன் செய்யுங்க. சரியா தான் வருமா இல்லை புளியா வருமா? சரியா வரும் தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அவங்க கிண்டிக்கிட்டே இருந்தாங்க, நாங்களே நினைச்சு பார்க்கல, நல்லா வருது. ஆனா உப்பு போடணும் கொஞ்சம், ஏன்னா அந்த இதை ஸ்வீட்னஸை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். ஆனா ரொம்ப இல்லை.
இவ்வளோதான். கேக் பேக் பண்ணும்போது உப்பு போடணும், அப்பதான் அந்த ஸ்வீட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். அதுக்காக மாறி யோசிக்காங்க, உப்பு செய்யும் போது இதை பண்ணணும்னு. இதுக்கு மட்டும்தான் அப்படி. இது கிண்டிக்கிட்டே இருக்கணும், அதான் உண்டு. கடவுளே வந்துடமா, அது போதுமா நமக்கு. ஓகேயா? வெயிட் மைக்கு ஒன்று ஆயிட்டோம். ஓகே ஆயிடுச்சு. ஸோ பொங்கி ஊத்துண்ட போதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுப்பு கொஞ்சம் குறைச்சிட்டோம், சிம்மில் வச்சுட்டோம். ஆனால் மிடில் ஹீட்டில் வச்சு, ஆனால் ஏதோ வருது மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை தண்ணி கூட விட்டுட்டோம்னு தெரியாது. ஆனால் தண்ணி ஆவியாக போயிடும் தானே ஆக்சுவலி. ஸோ அதனால் பிரச்சனை இருக்காது. பார்ப்போம் பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக கிண்டிக்கிட்டு இருக்கேன். இல்லை 10 நிமிஷம் ஆமா வராது, என்ன ஒரு 5 நிமிஷம் தான் வரும். ஏன் எனக்கு தேவையில்லாத வேலை திருவோ வை, பரவாயில்ல. அது என்ன நடந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ நாமளும் ட்ரை பண்ணுவோமே. யாருக்கும் பசிக்குது போல இல்லையா? வேலை செய்யுது. பட் I think இப்போ வருதுன்னு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிட்டுது. அடுப்போட விளையாடிக்கிட்டு இருக்கு. பொங்கி ஊத்துண்ட போதுன்னு தான் நான் நினைக்கிறேன். டெஸ்ட்டுக்கு மையும் இல்லை, அதான் கவலையா இருக்கு. பட் விருந்தாளி ஒருத்தங்க வந்திருக்காங்க, ஸோ அவங்களுக்கு கொடுப்போம். விருந்தாளிக்கு இது பிடிக்கும்னு நம்புறேன். வெளியே போயிருக்காங்க, வந்ததும் நாங்கள் இதை கொடுப்போம். காணொலிக்கு வருவாங்களா இல்லையான்னு தெரியாது. ஓகே, இப்போதான் அடுப்புல நிக்க. முதல்ல கடுப்புல நின்றுச்சு, இப்போதான் அடுப்புல நிக்க. ஓகே, மறுபடியும் கலர் சேஞ்ச் அடுத்த ஸ்டெப்ல நாங்க சந்திக்கிறோம். ஏன்னா இது உங்களுக்கு இது பார்த்துக்கிட்டு இருக்கும்போது போர் அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
வருமா வராதான்னு தெரியாம நான் பண்ற பாடு. வரும் வரும், வரத்தானே வேணும், வராம எங்க போக போகுது? விருந்தாளிக்கு ஒரு விருந்தை கொடுப்போம்னு பார்த்தா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. ஒயிட்ல இருந்து இப்போ ப்ரௌனுக்கு லைட்டா வருது. நல்ல ப்ரௌன் ஆகணும். கடைசியில கிச்சன்ல பொங்கி ஊத்துதா தெரியாது. ரூமுக்கு வந்து வாட்டர் லீக் ஆகிற மாதிரி இதுக்கு மில்க் லீக் ஆகுதோ தெரியாது. இந்த மஸ்கட் தொதல் எல்லாம் எப்படி கஷ்டப்பட்டு கிண்டுறாங்க என்ன. சும்மா ஒரு 10 நிமிஷம் கிண்ட, இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கும். 10 நிமிஷம் கிண்டவே முக்கியமா பட்டரும் தேவை. பட்டரும் என்கிட்ட இல்லை, மாஜரின் தான் இருக்கு. ஸோ அதனால மாஜரின் வச்சு தான் நான் செய்ய போறேன். சரி, அடுத்த கட்டத்துல சந்திக்கிறோம். கேமரா ஆஃப் பண்ணிட்டு என்ன செய்யிருப்பீங்க நினைக்கிறீங்க? கிண்டுறதுக்கு வேற ஒருத்தங்களை கூப்பிட்டோம் நாங்க. அப்படியெல்லாம் இல்லை, தங்கச்சி கிண்டி கொண்டு இருந்தா. ஏன்னா ஃபாஸ்டா கிண்டணும்னால மறுபடியும் இப்போ தங்கச்சிட்ட கொடுக்க போறேன், நான் கேமராவை எடுக்க போறேன். அப்படிதான் நினைப்பீங்க, கண்டிப்பா இல்லை. முடிக்கிறோம். கலர் மாறிட்டுங்க பாருங்க, கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் மாறிட்டுது. நான் நினைக்கிறேன் இப்போ நட்ஸை போடலாம் இல்லையா என்ன? ஓகே, வெயிட்டுமா. அந்த அடி பிடிக்காத சட்டியா பார்த்து எடுங்க. இதை போட்டுட்டு கடைசியில என்ன செய்யணும் வேண்டா, பட்டர் போடணும். லாஸ்ட்ல தான் பட்டர் போடணும்.
பேப்பர் யா எடுங்க. என்ன இது? ஐயோ, விடக்கூடாது. ஏதோ ஒரு யோசனையில கொஞ்சம் ஸ்வீட் ஆக்குவோம். பாத்தீங்களா, இப்படி ஒன்று இருந்துச்சுன்னா வலிச்சு வலிச்சு நீங்க செய்யும் போது ஈஸியா இருக்கும். ஆமா, எங்களோட விருந்தாளிக்கு நாங்க இது செய்து கொடுக்குறோம். இப்போ தூக்கி போடும்போது இப்படி வரக்கூடாது. தூக்கி போடும்போது சொட்டு சொட்டா இப்படி வரணும். ஸோ இன்னும் கொஞ்சம் கிண்டணும். கன்சிஸ்டன்சியை பாருங்க. பேசலாம இருக்கு. தங்கச்சி சூட்டா வாயில வச்சு விட்டா வாய் எரிஞ்சிருச்சு. பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. அது அதாவது மில்க் டாஃபி தான். வராது வராதுன்னு நினைச்சு வந்துருச்சு. என்னம்மா நெய் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நாங்கள் பட்டர் போட்டுட்டோம், 2 டீஸ்பூன் பட்டர் போட்டுட்டோம். இவர் தான் கன்சிஸ்டன்சி. ஓகே, இனி டக்கு டக்குன்னு வேலை பார்க்கணும். பட்டர் போட்டு பேக்கிங் பேப்பரையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். சரியா? அம்மா சுடுது. ஏன்னா நாம இனி ஒழுங்கா பார்த்தா தான் சரியா வரும்.
டூல்ஸ் எல்லாம் இருக்கு சரியா நேர்படுத்துறதுக்கு. ஆனா பேசிக்கலி சோம்பேறி தெரியும் தானே. இருங்க, எனக்கு இது பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஓகே, நேர்படுத்திட்டோம். இனி என்ன செய்யணும்னா வெட்டி வைக்கணும். இல்லைன்னா அப்புறமா வெட்ட முடியாது. எல்லாம் கண் கணக்கு தான். நீ சாப்பிட்டு பாருமா, நான் சூடா தர மாட்டேன். பார்க்க நல்லா தான் இருக்கு. ஏன்னா இனிப்பாயிடும் இல்லையா? Ist besser, wenn es klein ist, dann hätte man auch mehr davon. இதை நீ குளிருக்கு வைக்கணும். நாங்கள் ஜன்னலை திறந்து விட்டாலே குளிர் தான். இதில் ஒரு கக்குருவா வேணா குட்டி. Ja, so ist groß. In der Größe ist gerade auch perfekt für du weißt was.
பெருசாகவும் விடலாம், நாங்கள் சின்னதாக்கிக்கிறோம். ஏன்னா சின்னதான் நல்லா வந்து பாருங்க, பொறுக்கு இல்லாமல் என்ன செய்கிறேன்னு. ஓகே, இதுவே சுடுதடி. இந்த மில்க் டொஃபி பிடிச்சிக்கும் நம்புறேன். நீங்களும் செய்து ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு, செம்ம டேஸ்டாக இருக்கு. அதான் அந்த பாதாம் இன்னும் நல்லா இருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இந்த காணொலியில இது பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் திரு. பாய்.